வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் உருளைக்கிழங்கும் குடமிளகாவும் வச்சு ஃப்ரை செய்யலாம். நான் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருந்தேன். அதில் இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் நறுக்குன குடமிளகா ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை வதக்கிட்டு இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். போட்டு அதெல்லாம் பொரியட்டுன்னு ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், அரை தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் 2 சிட்டிக்கை மஞ்சள் தூளும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இதை ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் சாஃப்டாகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த குடமிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாவை சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதில் காரம்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தனியாத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா செவந்து வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு குடமிளகா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா சாதத்துக்கும் மேட்சிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங்.